பாரு
ம்
பாப்பா, அப்படியே பாரு லைவு. மின்சியா,
ம் சரி.
நீ அவளை டிஸ்டர்ப் பண்ணாத போ. பாரு, அவளை முடிக்கிட்டு போயிட்ட. மின்சி தங்கம் சாமி,
நான் கொண்ட போய் சோப்பு சோப்புன்னு வாங்கணும்.
அந்த பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடு. வணக்கம் வணக்கம், வாங்க. இரவு வணக்கம், காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
ஆமாம், இரவு வணக்கம். ஏய் ஏய் சீட்டை கீட்டேரம்மா, சண்டைக்கு வராங்கம்மா.
மின்சி மின்சி தங்கம் அங்க பாருங்க.
மிஞ்சி
தங்க பிள்ளை அங்க பாருங்க. வணக்கம் வாங்க. ஹலோ,
தங்க பிள்ளை இங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. வா வா, நம்ம செல்லம் கொஞ்சம்.
அவளை என்கிட்ட தூக்கிட்டு வந்து கொடு.
வா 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 வா. தங்க பிள்ளை, தங்க பிள்ளை. வரலையா?
வணக்கம் வாங்க.
வரல, வல் வர விருப்பம் இல்லையா?
காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
என்னம்மா புகையா பறக்குது மேல.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வணக்கம்.
அங்கே அடியில் வந்து படுத்துக்கிட்டா பார்த்து.
அவளை தூக்கிட்டா.
நல்லா வர வரலையா?
ம் சோ ஏய் போ வெளியே போ.
முடியாது.
கதவை சாத்து,
அதெல்லாம் எனக்கு
கொஞ்சம் சாத்து. வாங்க வணக்கம். கொண்டாவல
அவ வலையில விட்டு.
கூட வருவாவா? வணக்கம் வாங்க. மதிய காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். அட வா மின்சி, வா மின்சி தங்கம்.
அவ அவளே வந்தா வாங்கிக்கோ. அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு விட்டு.
சோ தங்க பிள்ளை தங்க பிள்ளை தங்க பிள்ளை. சோ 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 சோ.
அவளை பார்த்தா பின்னாடி புகையா பறந்து.
யா சாமி, ஆ ம் யா சாமி, ம் சோ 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 சோ. வாங்க வணக்கம், காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம். ம் யா சாமி, சோ சோ சோ. ம் சோ சோ. ம் ஏமாங்க வா மோய், வா
ம். பேசு பேச.
இங்க வா ஒரு நிமிஷம். முத்து அன்பு அண்ணனுக்கு காலை வணக்கம். காலை வணக்கம் முத்து, வாங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம் வாங்க. ஏன் ரொம்ப டல்லா இருக்கீங்க? இப்போதைக்கு உங்க அன்பு தம்பி சொல்லியிருந்தேன். அப்படியா? சாரை பாம்புக்கு.
சரி சரிப்பா. ஏன் ரொம்ப டல்லா இருக்கீங்கன்னு இப்போதைக்கு உங்க அன்பு தம்பி சொல்லிடுங்க. சாரி பாம்பு. வாங்க. அப்படியாப்பா, சரி சரி. வாங்க வணக்கம். காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏமா வாமா. ஆனால் அது என்னுடைய பழைய ஃபோட்டோ பெயர். என் எனது அண்ணியாரை இந்த பெயரை வைத்து கூப்பிடும் போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியா? சரி சரி. வணக்கம் வணக்கம். வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. பழைய ஞாபகங்களெல்லாம் வருதா? மோய்
ம்.
வந்ததே போ வான்னா அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ அவளையே கொஞ்சிட்டு வா.
ஏன்
கதவை சாத்தி லைட்டா.
ஓகேவா?
ம் ஓகே.
தெரியுதா?
ம் ஏ தம்பி என்னாச்சு? முத்து அம்மா முத்து கேட்குறாருமா. வந்து அப்படியே எட்டி பார்த்துட்டு போயிரு. வணக்கம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
வாங்க வணக்கம். வாங்க நண்பர்களே பேசலாம். வாங்க வணக்கம். ஆனால் அது என்னுடைய பழைய. வணக்கம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வணக்கம். வணக்கம் வாங்க.
ஹலோ ஹலோ வாங்க. வணக்கம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். என்ன பண்ணுறீங்க? நாங்கள் சும்மா தான் இருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
குட்டிராஜ் கல் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா கல்? வாங்க வணக்கம். காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்ருக்கீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வணக்கம்.
வணக்கம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். எப்படி இருக்கிறீர்கள் கல்? ஏமா வாவ.
ம். ம்.
ம்
ம்.
வணக்கம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். வணக்கம் வணக்கம் வாங்க. குட்டி ஹாய் எஸ்கே வாங்க. வணக்கம் வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே. லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு குட்டி ராஜ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். குட்டி எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், வாங்க. காலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். யாரு மின்சனா? ஆ.
ம் டென்ஷன் தானே? ம் அவன்தானா? சரி வாங்க, இங்கே வாங்கடா. வாடா செல்லமே, வாடா தங்கம். ம் ஆமாம் ஆமாம். வின்சன் வா சாமி, சாப்பிட்டு போவ. ஆ வெளியில் போகணுமா? வா, சாப்பாடு போடுறேன் வா.
ரைட்.
வாடா தங்கம். ஆ ஆ ஆமாம் சாமி, ஆமாடா தங்கம். ம்.